வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களை. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காணவிருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் கம்ப்யூட்டர் சாமியார். எழுத்தாளர் சுஜாதா அவர்களுடைய சிறுகதை. மீண்டும் தூண்டில் கதைகள் தொகுப்பு எனும் பகுதியிலிருந்து இந்த கதையை எடுத்திருக்கிறோம். கம்ப்யூட்டர் சாமியார், சுஜாதா அவர்களுடைய சிறுகதை. நேரடியாக கதைக்குள் செல்வோம் நேயர்களே. கம்ப்யூட்டர் சாமியார் என்றும் ஹைடெக் யோகி என்றும் அழைக்கப்பட்ட சுவாமி நவநீதானந்தா ஜலத்தின் மேல் நடக்கப் போகிறார் என்ற செய்தி குறிப்பு தினநேசன் பத்திரிகைக்கு வந்திருந்தது. இதை நீ எழுதுறியா என்று எடிட்டர் சோமசேகர் கேட்டபோது காவியாவுக்கு உற்சாகமாகவும் தயக்கமாகவும் இருந்தது. சுவாமியை பற்றி அவரது வெப்சைட்டில் பார்த்தது பிரமிக்க வைத்தது. பாப் பாடகிகளில் இருந்து அணு விஞ்ஞானிகள் வரை அகிலமெல்லாம் சிஷ்ய கொடிகளாம். வருஷத்திலே ஒன்பது மாதம் அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் என்று சுற்றிவிட்டு இந்தியா திரும்பும் பொழுது சென்னைக்கு ஒரே ஒரு மாதம் வருவாராம். நவநீத் மிஷனுக்கு டோக்கியோவிலிருந்து ட்ரிடாடு வரையில் கிளைகள் இருப்பதாகவும் அறிந்தாள். சென்னை வரும்பொழுதெல்லாம் நாரதகான சபாவில் காலையில் அவர் தரும் கீதை சொற்பொழிவுகளில் அரங்கம் நிரம்பி டிடிகே ரோடு சிக்னல் வரை கார்கள் நிற்கும் என்றார் சீனியர் ரிப்போர்ட்டர் ராகவாச்சாரி. இருக்கிற பிரசித்தி போறாதா, இவர் எதுக்கு ஜலத்தில் நடக்கணும்? சாரி மாமா, நடந்துட்டு போகிறார். உனக்கு என்ன, ஜீசஸ் லிசார்டுன்னு ஒரு பள்ளிக்கூட ஜலத்திலே நடக்கிறது, சிலந்தி நடக்கிறது. ராகவாச்சாரி தகவல் களஞ்சியம். இவருக்கு வித்தையெல்லாம் தேவையே இல்லையே. வாஸ்தவம்தான். முன்னெல்லாம் வாயிலேருந்து லிங்கம், காற்றுலேருந்து சுமோ புஷ்பம், விபூதியெல்லாம் வரவழைச்சுட்டு இருந்தார். இப்போது அவருடைய சொற்பொழிவுகளில் ஒரு தெளிவும் நல்ல ஒரு ஆன்மீக ஆழமும் வந்தாச்சுது. தந்திரங்கள்லாம் எதுவும் வேண்டியதில்லை தான். மாமா, நான் இதை எப்படி ரிப்போர்ட் பண்ணுறது? ஏன், என்ன ப்ராப்ளம் உனக்கு? ஜலத்திலையாவது நடக்கிறதாவது? பக்வாஸ். அப்படி முன் தீர்மானம் இல்லாமல் போய்தான் பாரு. நிலத்தில் குளித்து நெடுவிசும்பேறி ஜலத்தில் திரியுமோர் சாரணர்னு இந்த சித்திகளெல்லாம் ஜைனர்கள் பௌத்தர்கள் எல்லாம் செஞ்ச மாதிரி சரித்திரம் இருக்குது. ஏன் மணிமேகலையில் கூட சொல்லியிருக்குது. எல்லாம் அபத்தம் ஏமாத்துன்னு உன்னால் நிரூபிக்க முடிஞ்சா சாட்சியத்தோட எழுது, இல்லை அந்த மகானை கேள்வி கேளு. ஏன் சாமி ஊரை ஏமாத்துறீங்கன்னு கேலி பண்ணிடாத. ஐயோ மாமா, நான் ஒரு குட்டி ரிப்போர்ட்டர், இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். காலையில் என் டி டிவி பேட்டியில் சன் கண்களின் பளிச்சில் தன் முன் நீட்டப்பட்ட அந்த இருபத்தி ஐந்து மைக்குகளில் சுவாமி நிதானமாக பேசினார்.
ஆழ்மனதை கட்டுப்படுத்தினால் உடலை கட்டுப்படுத்த முடியும் என்கிறது பகவத்கீதை. பகவான் இதே ஸ்திதப்பிரக்ஷைன்னு சொல்கிறார். சுவாமி, யாராலையும் தண்ணி மேலே நடக்க முடியாதுன்னு சொல்கிறாங்களே. <laughs> ஏன் ஏன் நடக்க முடியாது? சுவாமி, தண்ணி மேலே நடக்கிறதுங்கிறது இயற்கை விதிகளுக்கு முரணான ஒரு காரியம் இல்லையா? இயற்பியல் விதிகளை மனித சாஸ்திரத்தில் இது வரைக்கும் யாரும் மீ மீறினது இல்லையே. மீறினது இல்லையா? கௌதம புத்தர் தன் தந்தை சுத்தோதனருக்கு செஞ்சு காட்டியிருக்கார். ஜென்குரு சொன்ன மாதிரி மனசை காலி பண்ணிட்டு வா, மீறி காட்டுறேன், இயற்கைக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு ஒப்புக்குவியானி? உலகமே ஒப்புக்கொள்ளும். நான் டைம் பத்திரிகையிலேருந்து வர்றேன், என்னால் காற்றுல கூட நடந்து போக முடியும் என்றார். விவாதம் சட்டென்று சுவாமியின் திடீர் அறிவிப்பால் களை கட்டியது. இன்று கம்ப்யூட்டர் சாமியார் நீர்மேல் நடக்கிறார் என்று அடி உயர எழுத்துக்களில் மாலை நேசன் அறிவித்தது. இருள் வரும் மாலை பொழுது பெரியார் திடலிலே ஆர்க் லைட்டுகளின் பிரமிப்பில் உலகின் பல்வேறு சேனல்களில் இருந்தும் கேமராக்காரர்கள் குவிந்து விட்டார்கள். இங்கர்சால் பகுத்தறிவு இயக்கத்தின் தலைவரும் சிந்தனையாளருமான ரமேஷ் கஸ்தூரியாவை தனிப்பட்ட முறையில் அந்த அதிசய செயலை அருகே இருந்து கண்காணிக்க ஏற்பாடு செய்திருந்தார்கள். நகர கமிஷனர், துணைவேந்தர், முன்னணி நடிகர், பாடகர் போன்ற பல பெரிய மனிதர்கள் முன்னிலையில் நவநீத் மிஷனின் சர்வதேச அமைப்பின் செயலாளர் கொன்சாலஸ் வந்திருந்தார். லண்டனிலிருந்து கால்பந்த ஆடக்கூடிய ஒரு பிரபலமான கால்பந்தாட்டக்காரரும் சீடருமான மார்க் டைவர் வந்திருந்தார். காவியா போனபோது, என்ன மேடம் இவ்வளோ லேட்டாக வரீங்க, எவ்வளோ கூட்டத்தை பாருங்கள், இடம் கிடச்சா அதிர்ஷ்டம், ப்ரெஸ்ஸோட பாசை காமிச்சிட்டே முன்னாடி போயிட்டே இருங்க, எல்லா கேட்டும் மூடியாச்சுது. காவ்யா சட்டையும் ஜீன்ஸும் அணிந்த இளம்பெண் என்பதால் மக்கள் அளித்த சலுகையினால் கிட்டே போக முடிந்தது. கூட்டம் மூச்சிறுக்கியது. சுவாமி சாந்தமாக உயர்ந்த மேடை மேல் நாற்காலியில் அமர்ந்திருந்தார். கருமையான கேசங்கள் அருவி போல் தோளின் இருபுறமும் வழிந்தன. மெல்லிய காவி நிறத்தில் போர்த்தியிருந்தார். அவர் பாதங்கள் வெள்ளை முகில்கள் போல தெரிந்தது. சதா ஒரு புன்னகை முகத்திலே, தோற்றத்திலே ஒரு காந்த சக்தி. இவர் கையை பிடித்து கொண்டு பனிமலைகளில் நடக்கலாம், பாலைவனங்களை கடக்கலாம் என்று மனதுக்குள் தோன்றியது காவ்யாவுக்கு. அவர் தன்னையே பார்ப்பது போல் தோன்றியது. பன்னாட்டு சிஷ்யர்களில் ஒருவரை அழைத்து, காவ்யாவை சுட்டிக்காட்டினார். இவளுக்கு கை வியர்த்தது. ஒரு செங்குந்தல் சிஷ்யை ஸ்பானிஷ் உச்சரிப்புடன் come Swami wants you in days என்றாள் காவ்யா கிட்ட. காவ்யா கிட்டே போய் பின்வரிசையில் உட்கார்ந்தாள். மேடை மேல் ஒரு நீண்ட பெரிய தொட்டியை நான்கு பேர் கொண்டு வந்து வைக்க அதில் ஒரு ஹோஸ் பைப்பிலிருந்து தண்ணீர் நிரப்பப்பட்ட போது இனிய கீதங்கள் பல மொழிகளில் ஒலித்தன. சுவாமி புன்னகை மாறாமல் தாளம் போட்டு சுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டிருந்தார். அடிக்கடி காவ்யாவை அவர் பார்க்கும் பொழுது அவளுக்குள் லேசாக குறுகுறுத்தது. இதயம் ஒரு துடிப்பு தடுக்கியது. கேமராக்காரர்கள், டிவி பத்திரிகைக்காரர்கள் அனைவரும் மேடை அருகே தம்முடைய சாதனங்களுடன் ஆவலால் தீட்டப்பட்ட நரம்புகளுடன் காத்து கொண்டிருந்தார்கள். அவ்வப்பொழுது அங்கே ஃப்ளாஷ் சிமிட்டிக்கொண்டே இருந்தது. நீர் இப்பொழுது தொட்டியில் நிரம்பி மேடையில் வழிந்தது. தொட்டியின் அருகே தற்காலிகமாய் சின்ன படிக்கட்டு வைக்கப்பட்டது. நிருபர்கள் சிறு சிறு டேப் ரெக்கார்டர்களை நீட்ட சுவாமி எஃப்எம் மைக்கில் தெளிவான ஆங்கிலத்திலே லேசான மலையாள உச்சரிப்புடன் இவ்வாறு பேசினார். நீர் மேலே நடக்கிறது பெரிய வித்தை கிடையாது. கிராமப்புறங்களிலே தீமிதி பார்த்துருக்கீங்க இல்லையோ? தீமிதி பார்த்துருக்கீங்களே, அது மாதிரி தான் மனுஷனாலே பஞ்சபூதங்களிலும் செல்ல முடியும். நிலத்தில் அனைவரும் நடக்கிறோம், நெருப்பில் சிலர் நடக்கிறார்கள், ஆகாயத்தில் நம் விண்வெளி வீரர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நீரிலும் நீரிலும் என் போன்றவர்களால் நடக்க இயலும். இன்று அதை நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள். நடக்கலாம், தேவைப்பட்டால் காற்றில் நடப்பதை மற்றொரு சமயம் நிச்சயமாக செய்து காட்டுகிறேன். இப்பொழுது உன்னிப்பாக கவனியுங்கள். அந்த இடம் சட்டென்று சந்தடி ஒடுங்கி மௌனத்தில் ஆழ்ந்தது. சுவாமி நவநீதானந்தா காவ்யாவை அருகே வருமாறு அழைத்தார். அவள் தோளை பற்றி கொண்டு தொட்டியின் விளிம்புக்கு வந்து நின்றார். மரப்படியில் ஏறினார். தொட்டியில் ஜலம் நிரம்பி தத்தளித்தது. சுவாமி காவ்யாவிடம் தன்னுடைய கைத்தடியை கொடுத்துவிட்டு, ஆழம் பார், எவ்வளோ ஆழம் இருக்குன்னு பார் என்றார். திகைத்து போய் அதை ஓடக்காரன் போல் உள்ளே செலுத்தினாள். ஒரு ஃபைவ் ஃபீட் இருக்கும் இல்லையா என்று மைக்கை அவள் முன் யாரோ நீட்ட, ஆம் சுவாமி என்றாள் ஹீனஸ்வரத்தில். சாட்டிஸ்ஃபைடு கமிஷனர் சார், வாங்க. அவரும் ஆழம் பார்த்தார். சுமார் எட்டடி நீளமும் மூன்றடி அகலமும் ஐந்தரை அடி ஆழமும் இருந்த தொட்டியில் தெளிவான ஜலம் நிரம்பியிருந்தது. சுவாமி அந்த ஜலத்தின் மேல் பரப்பில் கால் வைத்தார். நடந்தார். நிதானமாக நடந்தார். தொட்டியின் மறு விளிம்புக்கு சென்று காவ்யாவிடமே திரும்பி வந்தார். அவள் தோளை பிடித்து கொண்டு மெல்ல படியிறங்கினார். ஒரு நிமிடத்தில் பக்வாஸ் லெசம் மணி கிண்கிணி போன்ற வாத்தியங்கள் உச்சக்கட்டமாக வேகம் பெற்று ஆர்த்தது. ஒரே சத்தம். சுவாமி மேடையில் இருந்த அதிகாரிகளை கைகுலுக்கினார். டிவி கேமராக்காரர்கள் தொட்டியை ஒருவராக பார்க்க அனுமதிக்கப்பட்டார்கள் பட்டது. படம் பிடிக்க ஈரமான மேடையில் அவர்கள் வழுக்கி விடாமல் வாலண்டியர்களை பார்த்து அழைத்துச் சென்றார்கள். நீரை கவிழ்த்து கொட்டிய பின் தொட்டியை மேடையிலிருந்து நீக்கி சீடர்கள் தனியாக வைக்க அதை பத்திரிகையாளர்கள் பார்வையிட்டார்கள். It's unbelievable, நம்பவே முடியலையே என்றாள் காவியா. எப்படி எப்படி சாத்தியம் இந்த விஞ்ஞான யுகத்தில்? ஆ, தொட்டியை சரியாக பார்த்தியா? பார்த்தேன் பார்த்தேன். சாரி சார், கண்கட்டு வித்தியாக இருக்கும். அப்படின்னா இந்த மேஜிக் நிபுணர்கள்லாம் செய்கிறாங்க இல்லையா, அசந்து மறந்த ஒரு ஒரு க்ஷணத்தை பயன்படுத்திக்கிட்டு அப்படியே ஒரு நிமிஷத்தில் ஏக்கிறது. என்ன சார் சொல்கிறீங்க? கண்ணால் பார்த்தேன். அவர் கைத்தடியை கொடுத்தார், உள்ளே விட்டு ஆழம் பார்த்தேன். கமிஷனர் பார்த்தார், நடிகர் பார்த்தார், அந்த மேயர் பார்த்தார், எல்லா பத்திரிகைக்காரங்களும் பார்த்தாங்க. சரி, அந்த நட நடந்து போனார் இல்லையா, அது எப்படி இருந்துச்சு? அதை அப்படியே கொஞ்சம் வர்ணித்து சொல்லு. அது ஒரு மாதிரி இந்த ஃபேஷன் மாடல்கள்லாம் அந்த ரேம்ப் வாக்கு மாதிரி அடி மேலே அடித்து அடி வச்சு அப்படி நடந்து போகிறாங்க இல்லையா, அது மாதிரி நடந்தார். வேகமாக போனாரா? இல்லை இல்லை, நிதானமாக நிதானமாக போனார். அதில் தான் ஏதாவது ஒரு சூட்சமாக இருக்கணும். தண்ணி எப்படி இருந்துச்சு? இது சாதாரண குழா தண்ணி. சரி, இப்படி எழுது காவியா. சுவாமி பார்வையாளர்களிடம் தண்ணீரில் நடப்பது போல தோற்றத்தை ஏற்படுத்தினார். தோற்றம் இல்லை மாமா, அவர் நடந்தார், நான் பார்த்தேன். அதைத்தான் எழுத போகிறேன். என்ன சொல்லியிருக்கேன் காவியா? கண்ணால் காண்பது மெய்யல்ல. தெரியும், தீர விசாரிக்கிறதே மெய்யின்னு நான் தான் அங்கே வந்திருந்த எல்லார்ட்டையும் விசாரிச்சனே. ஒரு விஞ்ஞானியை கேள். தொட்டியை வந்து தட்டி கொட்டிப்பார். புத்தர் இயேசுநாதருக்கு அப்புறம் இந்த அற்புதமான செயலை இது வரைக்கும் யாரும் செஞ்சதில்லை. சாய்பாபா கூட தண்ணியில் நடந்ததில்லை. ரெண்டாயிரம் வருஷ சிந்தனையை வந்து ஒரு சாயங்காலத்தில் ரத்து செய்ய முடியாதுன்னு நீ எழுது. பிரபஞ்சம் ஆரம்பமான காலத்திலேருந்து இருக்கிற கருணை இல்லாத அந்த புவியீர்ப்பு விதியை ஒரு சாமியார் மீறிட்டார் அப்படின்னு எழுதாத. வேற ஏதோ ஏதோ ஒன்று ஒரு ட்ரிக் இருக்கும். உன்னால் அதை கண்டுபிடிக்க முடியல, அவ்வளோதான். காவியா ஹாஸ்டலுக்கு திரும்பும் முன் சங்கீதாவில் இட்லியும் சால்ட் லஸ்ஸியும் ஆணையிட்டாள். ஒருவன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவள் சங்கடமாக உணர்ந்தாள். இவனை எங்கே பார்த்திருக்கிறேன்? ஒரு முப்பது வயது இருக்கும். டை கட்டியிருந்தான். அப்பொழுதுதான் குளித்தது போல் ராத்திரியிலும் தூய்மையாக இருந்தான். காவியாவை பார்த்து புன்னகைத்தான். மற்ற இடங்கள் காலியாக இருந்தும் அவள் மேசைக்கு வந்து உட்கார்ந்தான். ஹாய், I <laughs> am Praveen. மகாஜனுக்கு எந்த எந்த உறவும் இல்லை. You must be Kavya Dinesan, right? Hi Praveen. தொழிலில் இந்த மாதிரி பலரை சந்தித்திருக்கிறாள், சமாளித்திருக்கிறாள். கார்டு கொடுத்தான். Praveenkumar, I S A glass. Kavya தன் பையில் விசிட்டிங் கார்டு தேடினாள். ஓ சாரி, தீந்துருச்சுது. நோ நீட், நோ நீட். உங்களை சுவாமி பக்கத்தில் பார்த்தேன். ஆ, நீங்களும் வந்திருந்தீங்களா? நான் இல்லாமையா? நீங்கள் பக்தரா இல்லை சிஷ்யரா? No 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 no. ஒரு பிளேட் இட்லி ஒரு லஸ்ஸியில் உயிர் வாழ முடியுங்கிறீங்க, அதான் இவ்வளோ ஸ்லிம்மாக இருக்கீங்க. வெயிட்டரிடம் ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் ரவா என்றான். நீங்கள் நாளைக்கு இந்த செய்தியை எப்படி எழுத போகிறீங்க காவியா? நான் என்ன பார்த்தனோ அதை எழுதிடுவேன். என்ன பார்த்தீங்க? சாமி தண்ணி மேலே நடக்கிறத நிச்சயமாக பார்த்தீங்களா? நான் தான் கிட்ட இருந்தேனே. காவ்யா, this is C இது முழுக்க முழுக்க ஒரு ஏமாத்து வேலை. எப்படி சொல்கிறீங்க? சுவாமி நடந்தது ஜலத்தோட மேலே இல்லை, பின்ன எங்கள் கம்பெனியோட கண்ணாடி மேலே. எஸ், கண்ணாடி மேலே. உன்னிப்பாக பார்த்தா கூட தெரியாமல் நடுவில் இருந்த ஒரு குறுகலான ஒரு கண்ணாடி பாதையில் தான் அவர் நடந்திருக்கார். ஃபேஷன் மாடல் மாதிரி அடிமேலே அடி வச்சு எதுக்கு நடந்தார்? என்ன காரணம்னா அந்த பாதை வந்து குறுகலான பாதை. காவ்யாவுக்கு அதை கிரகிக்க சற்று நேரமாயிற்று. எப்படி எப்படி பிரவீன், நாங்கள் எல்லாருமே பார்த்தோமே, ஒன்றும் வித்தியாசமாக தெரியலையே. தெரியாது தெரியாது, அதான் எங்கள் கண்ணாடியோட மகிமை. உங்கள் உங்கள் கண்ணாடியா? எஸ், எங்கள் ஃபேக்ட்ரி ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் இருக்குது. எல்லா நாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்தியாவில் இருக்க அத்தனை அத்தனை கார்களுக்கும் விண்ட்ஷீல்டு சப்ளை பண்ணுற கம்பெனி எங்களோட தான். ஹோட்டல் அந்த வாசலெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் கண்ணாடியால் ஏகப்பட்ட பேருக்கு மூக்கு உடஞ்சிருக்கும் பல பேருக்கு. கதவுகள், அலமாரிகள்னு எல்லா வகையான கண்ணாடிக்கும் எங்கள் ஐஎஸ்ஏ கம்பெனி தான் நம்பர் ஒன்.
மெலிசா நல்ல வலுவான கண்ணாடியாக இருந்தாலும் சரி, ஸ்ட்ரிப்பு ஒன்று வந்து நவநீத் மிஷனில் ஆர்டர் பண்ணாங்க. நான் தான் அதை அறுத்து கொடுத்தேன். எப்படி அதை பயன்படுத்துவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னுடைய மனசாட்சி கேட்கல. அதனால் உங்ககிட்டையாவது இந்த ரகசியத்தை சொல்லணும்னு தான் நான் சொல்லிட்டேன். இல்லைன்னா எனக்கு மண்டை வெடிச்சிரும். பிரவீன் எழுந்தான். தொட்டியை கவுத்து காட்டினாங்களே, நாங்கள் எல்லாருமே பார்த்தோமே. தொட்டியை கவுத்து காட்டினாங்க, எல்லாரும் பார்த்தீங்க. எல்லாரும் தொட்டியை பார்த்தீங்க. மேடை மேலே ஈரத்தோட ஈரமாக நழுவி போன அந்த கண்ணாடியை யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. நான் இதை ரிப்போர்ட் பண்ணலாமா? அஃப்கோர்ஸ், தாராளமாக தாராளமாக. ஆனால் என் பேரை, என் கம்பெனி பேரை மட்டும் போட்டுறாதீங்க. கம்பெனி பேரை போட்டிங்கன்னா எனக்கு பிரச்சனை ஆகிடும். நீங்களே கண்டுபிடிச்சதா போடுங்க. எதுக்கும் மிஷனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுருங்க. அவங்க டிலே பண்ணாலும் அதை நீங்கள் போடணும். Okay please. நீங்கள் எதுக்கு இந்த விவரத்தை என்கிட்ட சொன்னீங்க? பேப்பரில் போடுறதுக்கா? ஐயோ வம்பால போச்சுது. ஐயோ மறந்துடுங்க மறந்துடுங்க. நான் உங்களை பார்க்கவே இல்லை, பேசவே இல்லை. பத்திரிகைக்காரங்க கிட்ட பேசுகிறப்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு எங்கள் பெரியப்பா சொல்லுவார். காவியா சிரித்து, don't worry, உங்கள் வேலை போகாத மாதிரி நான் எழுதுகிறேன். உங்களுக்கும் உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் சொன்னீங்க, எங்களுக்கும் ஒரு தர்மம் இருக்குது. இப்போவே திக்கு திக்குதுன்னு மனசு அடிச்சுக்குதுங்க. நீங்கள் என்ன எழுத போகிறீங்களோ தெரியல. நாளைக்கு பாருங்கள் என்ன எழுதியிருக்கேன்னு. ஐயோ அவசரம் கொடுக்க, உனக்கெல்லாம் எதுக்குடா மனசாட்சி? அட பயப்படாதீங்க. தங்கச்சிக்கு லோன் வாங்கி இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்துருக்கேன் காவியா. வேலை போயிடுச்சுன்னா ஷூ, நான் அவுட்டு. ராத்திரி மிஷனுக்கு ஃபோன் செய்தபோது சுவாமி அமெரிக்கா புறப்பட்டு சென்று விட்டதாகவும் அக்டோபரில் திரும்ப வருவார் என்றும் தகவல் வந்தது. மனசு கனத்து குழப்பத்திலே தவித்தது. எதை நம்புவது? அற்புத செயலையா, அறிவியலையா? ராகவாச்சாரி உலக கோப்பை கால்பந்து பார்த்து கொண்டிருந்த போது ஃபோன் செய்தாள். சாரி மாமா, மன்னிச்சுக்கங்க, புதுசாக ஒரு டெவலப்மெண்ட் என்று கூறி பிரவீனை சந்தித்ததை எடுத்து கூறினாள். ம் கார்டு எதுவும் கொடுத்தானா? ஆமாம், ஐஎஸ்ஏன்னு ஒரு பெரிய கிளாஸ் கம்பெனியில் வேலை செய்கிறான். ஓ, ஐஎஸ்ஏ ஜென் கோபேன் மாதிரி பெரிய கம்பெனி தான்.
உனக்கு என்ன தோணுது? சந்தேகத்தை மனசுக்குள்ளே விதைச்சிட்டான். அப்போது நீ இப்படி ரிப்போர்ட் பண்ண, நீரின் மேல் நடந்தாரா பிரபல கம்பெனியினுடைய கண்ணாடி மேல் நடந்தாரா என்பது சுவாமி அடுத்த முறை இதை அமெரிக்காவிலோ ஆஸ்திரேலியாவிலோ செய்து காட்டும்போது இன்னும் உன்னிப்பாக கவனித்து விடை கொடுக்கப்படும். இறுதியில் வெல்லப்போவது அறிவியலா அற்புதச் செயலா என்பது தீர்மானமாகிவிடும். மறுதினம் அவள் எழுதியது தினநேசனில் தலைப்புச் செய்தியாக வந்தது. தண்ணீரா கண்ணாடியா? பல் விளக்கிவிட்டு பார்க்கில் நடைபயில வெளியே வந்தபோது ஹாஸ்டல் வாசலில் பிரவீன் காத்திருந்தான். கையிலே ஒரு மலர்குத்து, அருகே சாண்ட்ரோ கார். கங்க்ராட்ஸ் கங்க்ராட்ஸ், பின்னிட்டீங்க, எங்கள் பேரை போடாமல் காப்பாற்றிட்டீங்க, அருமையாக நடுநிலை மாறாமல் அழகாக எழுதியிருக்கீங்க, உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருக்குது. கம்பெனியோட காரை எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நீங்கள் என்னோடய ஃபேமிலியை தயவு பண்ணி மீட் பண்ணியே ஆகணும். எதுக்கு? ஆ சும்மா ஒரு சின்னதாக கர்ச்சிஃப் போட்டு வைக்கலாமேன்னு தான். காவ்யா எழுதியதை தொடர்ந்து தேசிய பத்திரிகைகள் இதை பிரதிபலித்தன. இந்தியா டுடேயில் ஒரு அட்டைப்பட கட்டுரை காட் ஆஃப் ஃப்ராட் என்று வந்தது. தேசிய சேனல் ஒன்று தன் நிருபரை சிஷ்யை போல் அனுப்பி மறைமுக கேமரா மூலம் ஆசிரமத்தின் ஓரத்தில் ஒரு மஹிந்திரா வேனில் துணியால் மூடி வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி பாலத்தை படம் பிடித்து காட்டியது. மற்றொரு நிருபர் அந்த கண்ணாடியை சப்ளை செய்தது ஐஎஸ்ஏ கிளாஸ் என்பதை இன்வாய்ஸ் ஆதாரத்துடன் அறிவித்தார். சுவாமியின் நவநீத் மிஷன் மேல் அதை இழுத்து மூட வேண்டும் என்றும் அதனுள் இழக்க நடக்கும் நிழலான சமாச்சாரங்களை ஓய்வு பெற்ற நீதிபதி யாராவது ஒருவர் விசாரிக்க வேண்டும் என்றும் ஒரு பிஐஎல் பொதுநல வழக்கு ஒன்று போடப்பட்டது. அடுத்த மாதத்துக்கு அந்த கேஸ் ஒத்தி போடப்பட்டது. இதனால் மிஷனுடைய மகத்துவம் குறைந்ததாக தெரியவில்லை. சுவாமி அமெரிக்காவிலிருந்து திரும்ப வரும்பொழுது ஏர்போர்ட்டிலேயே கைது செய்யப்படலாம் என்று ஒரு செய்தி பரவியது. பிரவீன் காவ்யாவை மறுபடி சந்தித்த போது சோகமுகத்துடன் இருந்தான். என்னங்க அது, நீங்கள் ஆரம்பித்தது பெரிய பூதாகரமாக நேஷனல் லெவலுக்கு போயிடுச்சுது. எனக்கு பயமாக இருக்குது, என்னுடைய கம்பெனியில் அதை எப்படி எடுத்துக்க போகிறாங்கன்னு. ஆல்ரெடி காஷன் மெமோ கொடுத்துருக்காங்க, டிபார்ட்மெண்டலில் என்கொயரி வைக்கிறாங்க. யார்கிட்டையாவது எங்கள் கம்பெனி பேரை நீங்கள் சொன்னீங்களா Kavya? No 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 no, இல்லை பிரவீன். பின்ன எப்படி நான் தான் தகவல் சொன்னேன்னு போட்டிருக்காங்க? ப்ரெஸ்கிட்டேருந்து எதையும் மறைக்க முடியாது பிரவீன். My God, நல்லா வேணும் எனக்கு.
என் தலையெழுத்துப்படி நடக்கட்டும். கண்ணாடி விற்கிறதுக்கு உங்கள் ஆஃபீஸில் வேலை ஏதாவது தருவாங்களா காவியா? ஐயோ, எல்லாத்துக்கும் ஆதி காரணம் நான் தான். ஐயோ, நீங்கள் இல்லைங்க, நான் மனசாட்சியை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்கணும். எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்? எத்தனையோ பேர் எத்தனையோ பேரை உலகத்தில் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. விரக்தியாக பேசாதீங்க. உங்கள் நல்ல மனசுக்கு வேறு வேலை நிச்சயமாக கிடைக்கும். பீட்சா விற்கலான்னு பார்த்தாக்கா டூ வீலர் லைசன்ஸ் கூட என்கிட்ட கிடையாது. ஐயோ, புலம்பாதீங்க நீங்கள். ப்ளீஸ், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு ஒரு தடவை வந்து எங்கள் அம்மாட்ட பேசுனீங்கன்னா நான் அதை பாக்கியமாக நினச்சிப்பேன். ஓ, வரேனே, நோ ப்ராப்ளம் என்றாள். அவன் கண்கள் குளமாயின. சாயங்காலம் அவர்கள் வீட்டுக்கு போயிருந்தாள். போரூர் அருகே ஒரு மிகப்பெரிய வீடு. கம்பெனியோட வீடுங்க. இன்னொரு ஒரு மாதம். அப்படிலாம் சொல்லாதீங்க, உங்கள் நல்ல மனசுக்கு எந்த கெடுதலும் நடக்காது. காஃபி மிக நன்றாக இருந்தது. ப்ளஸ் டூ தங்கை அவனை தொட்டு தொட்டு பேசினாள். பிரவீனின் அம்மா இளமையாக இருந்தாள். அம்மா, இதான் காவியா, நான் சொல்லலை. என்ன சொன்னீங்க பிரவீன்? ஓ, ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்றான் அவசரமாக. உன்னை பற்றி தான் நாலு நாளாக பேச்சு. கிளாஸ் கிளாஸ் கம்பெனியில் நல்ல வேலையில் இருக்கான். உங்கள் அப்பா அம்மாவுடைய அட்ரஸ் கொடுமா. நீங்கள் என்ன கோத்திரம்? எனக்கு அந்த விவரம்லாம் தெரியாது மாமி, அப்பா அம்மாவுக்கு தான் தெரியும். என்னம்மா ஆச்சரியமாக இருக்குது, உன் நட்சத்திரம் என்னன்னு கூட தெரியாதா? I think மகம் நினைக்கிறேன். எது கேட்குறீங்க? எதுக்கு கேட்பா? காவியா நல்ல டிராயிங் போடுவா என்று பேச்சை மாற்றினான் பிரவீன். ஜெயலலிதா கூட மகன்தான், மகம் ஜெகத்தாளும்னு சொல்லுவா. பிரவீன், அம்மா ஷோ வந்திருக்கிறவங்கள துணை துணைன்னுங்காதம்மா. உங்ககிட்ட நான் ஒரு விதத்தில் மன்னிப்பு கேட்க தான் வந்தேம்மா. நான் எழுதின ரிப்போர்ட்டால். பிரவீன் அவளை தனியாக அழைத்து, ஐயோ ஆஃபீஸ் சமாச்சாரம் எதுவும் நான் அம்மாட்ட சொல்லலை என்றான். அவர் சொன்னாக்கா ரொம்ப பதட்டப்படுவா. உன்ன மாதிரி பொண்ணு கிடச்சதுன்னா பிரவீனுக்கு பெரிய அதிர்ஷ்டம் என்றாள் தாய். கண்டிப்பாக கிடப்பா மாமி. உங்கள் அப்பா அம்மா அட்ரஸாவது சொல்கிறியாம்மா? அடுத்த வாரம் வரப்போகிறா, கூட்டிகிட்டு வரேன் மாமி என்று சமாளித்தாள். பிரவீன் அவளை காரில் கொண்டு விடும் பொழுது, நீங்கள் விட்டேத்தியா பேசுகிறதுல ஆச்சரியம் இல்லை காவியா, எனக்கு வேலையை பற்றி தான் எனக்கு கவலை, அதனாலேயே. ஐயோ அப்படிலாம் நடக்காது என்றாள். அவன் மேல் பரிதாபத்துடன் அவன் நீட்டிய கையை குலுக்கி குட் பை என்றாள்.
வேலையை விட்டுட்டு போறியா, உனக்கு என்ன பைத்தியமா என்றார் சாரி. சார், இல்லைன்னா என்ன ரிப்போர்ட்டிங்லேருந்து தூக்கிடுங்க சார். ஏம்மா, என்ன நல்ல ஃபேமிலி, நான் கொடுத்த ரிப்போர்ட்னால பிரவீனுக்கு வேலை போக போகுது, நீ என்ன செய்வ? அவனா வந்து சொன்ன மேட்டரை தானே எழுதுனேன். இன்வெஸ்டிகேட்டிவ் ரிப்போர்ட்டிங்னா அப்படித்தான் சார். எடிட்டர்கிட்ட சொல்லி அந்த ஐஎஸ்ஏ கம்பெனி மேனேஜருக்கு பேசி ஏதாவது செய்ய முடியுமான்னு பாருங்களேன். நான் எடிட்டர்கிட்ட கேட்குறேனே, அந்த கம்பெனி எம்டி வந்து இவருடைய கோல்ஃப் விளையாடுறதுல பார்ட்னர்னு ஒரு தடவை சொல்லியிருக்கார். அதுக்கு முன்னாடி அவனுக்கு வேலை போக போகிறதான்னு தெரிஞ்சுக்கலாம். மறுநாள் காலை சாரி ஃபோன் செய்தார். காவ்யா, ஹிந்து பார்த்தியா? இல்லையே, ஏன்? கடைசி பக்கத்தை பாரு. முதல்ல ஒரு முழு பக்கத்துக்கு விளம்பரம் வந்திருந்தது. சுவாமி தண்ணீர் மேலே நடக்கும் ஃபோட்டோவை போட்டு அவர் நடந்தது எங்கள் மேல், ஐஎஸ்ஏ கிளாஸ் ஒர்க்ஸ், ஸ்ரீபெரும்புதூர். பாத்தியா? புரியல சாரி சார். இந்த கேம்பெயின் முழுக்க ஏற்பாடு பண்ணது யாருன்னு தெரியுமா? தண்ணியில் நடக்கிறது, ப்ரெஸ்ஸு, டிவி ரிப்போர்ட், கண்ணாடின்னு அதை கண்டுபிடிக்கிற ஸ்கூப் எல்லாம் எல்லாம் கம்ப்ளீட்டாக திட்டம் போட்டது மிஸ்டர் பிரவீன் குமார். அவன்தான் மார்க்கெட்டிங் ஃபிஃப்டி செவன் சீஃப், எல்லாத்துக்கும் சீஃப். சுவாமிக்கும் மிஷனுக்கும் ஏறக்குறைய ஒரு நூறு மில்லியன் டாலர் கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டு தான். இந்த லோகத்தில் பொய்ய பொய்யால் தான் வெல்ல முடியும்னு சொல்லுவாங்க. பிரமித்து போய் ஃபோனை வைத்தால் சற்று நேரத்தில் மறுபடி ஒலித்தது. காவ்யா, நான் பிரவீன் பேசுகிறேன். இன்றைக்கி ஹிந்துவில் வந்த விளம்பரத்தை பார்த்தீங்களா? பார்த்தேன். எப்படியோ கம்பெனியில் சமாளிச்சிட்டாங்க. எனக்கு கடுமையான வார்னிங் கொடுத்துட்டு விட்டுட்டாங்க. ஆஹா, அப்படியா என்றாள். தலை தப்பிச்சது தம்பிரான் புண்ணியம். அப்படியா? பைதவே, அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு. அடுத்தாப்புல எங்கள் வீட்டுக்கு எப்போ வரீங்க? பார்க்கலாம், ஃப்ரீயாக இருக்கப்போ வர்றேன். ஆனால் நவீன் கூட. நவீனா? யாரது? என்ன கட்டிக்க போகிறானே அந்த என்ஆர்ஐ மாப்பிள்ளை என்றாள். ஃபோனை வைத்துவிட்டு, உங்களுக்கு மட்டும்தான் பொய் சொல்ல தெரியுமா என்றாள் காவியா. என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நண்பர்களே, உங்களுக்கு இந்த சிறுகதை பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு சிறுகதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.